ஸோ இந்த பிக் பாஸ் ஷோவோட நாலாவது சீசனில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the போட்டியாளராக கலந்துக்கிட்டவங்க தான் நடிகையும் மாடலுமான Sanam Shetty. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்து முடிந்த இந்த பிக் பாஸ் ஏழாவது சீசனை வந்துட்டு ரிவ்யூ பண்ணிட்டு ரசிகர்கள் மத்தியில் அகெயின் அவங்களுக்கான ஒரு தனி கவனத்தை பெற்றாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அப்பப்போ தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் பிக் பாஸ் சார்ந்த பதிவுகளை பதிவிட்டு வர இவங்க இப்போது சைபர் கிரைம் பிரிவினர்கிட்ட புகார் கொடுக்க இருக்கிறதா பார்த்தீங்கன்னா பதிவிட்டிருக்கிற ஒரு பதிவு ரசிகர்கள் மத்தியில் பயங்கர அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்குது. இந்த பிக் பாஸ் ஷோவில் அவங்க கலந்துக்கிட்டு விளையாடிட்டு இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா எந்த விஷயம் அவங்கள நோக்கி வந்தாலுமே தைரியமாக எதிர்த்து நின்று பதிலடி கொடுக்குற சனம் ஷெட்டியோட தைரியத்துக்கே எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ நடந்து முடிந்த ஏழாவது சீசனோட விமர்சனத்துக்காகவும் இவங்களை நோக்கி எக்கச்சக்கமான அம்புகள் வந்தது. ஆனால் எல்லாத்தையுமே எதிர்த்து சவாலாக நின்றுட்டு வராங்க Sanam Shetty. சோஷியல் மீடியா மூலியமாகவும் இவங்களை நோக்கி எக்கச்சக்கமான அச்சுறுத்தல்களும் வந்திருக்குது. அதை அவங்க தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்திலேயே இப்போ ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில் இன்றைக்கி அவங்க ஒரு ட்விட்டர் பக்கத்தை டேக் பண்ணி பதிவிட்டிருக்கிற ஒரு பதிவு தான் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் பயங்கர அதிர்ச்சியை வந்துட்டு ஏற்படுத்தியிருக்குது. தமிழ்நாடு போலீஸ் சைபர் கிரைம் பிரிவுக்கு ஒரு புகாரை கொடுக்குற வகையில் ஒரு பதிவினை அவங்க பதிவிட்டிருக்கிறாங்க. இந்த பதிவில் ஒரு ஐடியை குறிப்பிட்டு வெட்ட வெளிச்சமாக Deepfake video உருவாக்கம் அண்ட் அதை பகிர்ற வகையிலான அச்சுறுத்தலை கொடுத்ததாகவும் இது குறித்து சம்பந்தப்பட்ட நபர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் இது போன்ற அச்சுறுத்தல் இனி நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியாவும் Sanam Shetty பார்த்தீங்கன்னா பதிவிட்டிருக்கிறாங்க.